பொண்ணோட உடம்பை வச்சு தான் பேசுவியா? நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா? இந்த மாதிரியா மேடையிலே பார்த்தீங்கன்னா நம்ம தீபாக்கா பயங்கரமாக கொந்தளிச்சிருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதா இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ விஜய் டிவி பிரபலமாகவும் சின்ன திரை வெள்ளித்திரையில் நடிகையாகவும் இருக்கிற தீபா பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு தனியார் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்துக்கிட்டப்போ தென் மாவட்ட பெண்களினுடைய அவல நிலை குறித்தும் ஆணாதிக்கம் செய்கிற ஆண்கள் கிட்ட கோபமாக ஒரு சில கேள்விகளையும் அவங்க கேட்டிருக்கிறாங்க. அதோட பெண்களை உடல் உறுப்புகளை வச்சு அவமானப்படுத்துகிறவங்க அண்ட் பெண்களை அடித்து துன்புறுத்துறவங்களுக்கு எதிராகவும் தீபா பார்த்தீங்கன்னா கடுமையாக சாடி இருக்கிற நிலையில் இந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு வருது. ஸோ அதில் தீபா பேசும்போது, நான் தென் மாவட்டங்களில் இருக்கிற பெண்களுக்காக பேசணும் அப்படிங்கிற மாதிரியா காத்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா எங்களுக்கு சின்ன வயசில் இருக்கும்போது கதைகள் மூலியமாக தான் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அதில் புருஷன் தாசி வீட்டுக்கு போனாலும் அவனை கூடையில் வச்சு சுமக்கணும் அப்படிங்கிற மாதிரியா தான் சொல்லி வளர்க்குறாங்க. அப்படி புருஷன் இன்னொருத்தி வீட்டுக்கு போனால் நீ கேள்வி கேட்கக்கூடாது, அவனுக்கு தொண்டுகள் செய்யணும், இல்லைனா இந்த சமுதாயம் உன்னை தவறாக சொல்லிடும், நீ பத்தினி கிடையாதுன்னு சொல்லியே எங்களை வளர்க்குறாங்க. அதே நேரத்தில் ஒரு ஆண்கிட்ட நீ ஆம்பளை புள்ள, அவனை அடக்கி வைக்கணும், அவள் எங்கே போகிறான்னு பார்த்து வை, அவளை எப்படி விடலாம், இந்த மாதிரியா எல்லாம் சொல்லி வளர்க்குறாங்க. இதை விட கேவலம் என்னென்னா வீட்டில் சாப்பிடும்போது கூட அதில் பாரபட்சம் காட்டுறாங்க. கொஞ்சம் அதிகமாக கஞ்சி குடிச்சிட்டா கூட நீ பொம்பளை புள்ள குறைச்சி தின்னு, ஆம்பளை பையனுக்கு அதிகமாக வை, இந்த மாதிரியா அதட்டி வைப்பாங்க. நாங்களும் நம்மளை அடித்து துன்புறுத்துகிற மாப்பிள்ளையை திருத்திடலாம் அப்படிங்கிற மாதிரியா பெண்கள் பல கஷ்டங்களை அனுபவித்து வந்தாலுமே திருந்தாத ஜென்மத்தை என்ன செய்ய முடியும்? அந்த மாதிரி ஆண்கள் கிட்ட பாதிக்கப்பட்டது எங்கள் வாழ்க்கையும் எங்களுடைய சந்தோஷமும் தான். என்னைக்காச்சும் எங்கள் சந்தோஷத்துக்காக நாங்கள் வாழணும்னு ஆசைப்படக்கூடாதா? அப்படி ஆசைப்படணும் நினச்சிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு ஒரு பட்டம் கட்டி ஒதுக்கி வச்சிருவாங்க. இன்னும் ஊரில் கதைகள் மூலியமாக தான் பல கொடுமைகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்களை ஒருத்தன் ஏமாத்திட்டு போயிட்டானா கூட அவன் வருவான் வருவான்னு காத்திருக்கணும். நாங்கள் மனுஷங்க கிடையாதா? எங்களுக்கும் உணர்வுகள் இருக்காதா? ஆம்பளைங்களுக்கு மட்டும்தான் எல்லாமே இருக்குமா என்ன? அவங்களுக்கு செக்ஷுவல் ஆசை இருக்கிற மாதிரி எங்களுக்கும் ஆசை இருக்காதா? எனக்கு என் புருஷன் என்கிட்ட பல்ல காட்டி சிரித்து பேசணும்னு ஆசை இருக்காதா? என் புருஷன் என்கிட்ட மனசை விட்டு பேசணும்னு ஆசை இருக்காதா? அடி மிதி ஏன் கடிச்சு வச்சா கூட என் புருஷன் கடிச்சு வச்சுட்டான்னு வெளியே சொல்லக்கூடாது. சொன்னால் குடும்ப மானம் போயிடும், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடாத, இந்த மாதிரியா இப்படி சொல்லி சொல்லி எங்களை அடிமையாக வைக்கிறாங்க. இது வந்து நான் பேசுகிறது ஹை கிளாஸில் இருக்கிற பெண்களுக்காக இல்லை, என்ன மாதிரி நடுத்தர வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்காக நான் பேசுகிறேன். ஆக்சிடெண்ட்டில் புருஷன் செத்து போயிட்டா அந்த பொண்ணுக்கு அந்த இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சா என்ன தப்பு? கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாதுன்னு வீட்டில் அடைச்சி வைக்கிறது, அந்த பொண்ணு யாரு கூடயாச்சும் பேசிட்டாலோ இல்லை போயிட்டாலோ அதை பெருசாக பேசுகிறது. ஏன் ஆம்பளைங்க போகலையா? அப்படியே உங்களுக்கு அக்கறைனா அந்த பொண்ணுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கலாமே. அதே போல் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ வைரலாச்சு. அதில் குறிப்பிட்ட ஜாதி பெண்களினுடைய மார்பகத்தை அறுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா ஒருத்தன் அதில் பேசியிருக்கான். இது எவ்வளோ ஒரு பெரிய கேவலம். பெண்களினுடைய மார்பகத்தை கடவுள் எதுக்கு படைச்சிருக்காரு? அந்த மார்பகத்தால் ஒரு குழந்தைக்கு பசி ஆத்துறதுக்காகத்தானே. அப்படி நீயும் உங்கள் அம்மா கிட்ட அதே மார்பகத்தில் தானே பால் குடிச்சு வந்திருக்க, நீ இன்னொரு பெண்ணோட மார்பகத்தை அறுத்துடுவேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்றியே, இது எவ்வளோ பெரிய கேவலம். இந்த மாதிரியா குரல் எழுப்புன தீபா, இதுக்கு மேலேயும் நான் பேசுவேன், ஏன்னா நான் என்னுடைய கண் முன்னாடி பார்த்த விஷயங்களையும் நான் அனுபவித்த கொடுமைகளையும் தான் நான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் அதனால் என்னுடைய குடும்பத்தில் பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிற மாதிரியா தான் நான் சில விஷயங்களை பேசலை அப்படிங்கிற மாதிரியா கோவத்தில் கொந்தளித்த தீபாவுக்கு ரசிகர்கள் பலருமே நீங்கள் சரியாக சொன்னீங்க அக்கா இந்த மாதிரியா பாராட்டிட்டு வராங்க. அதே நேரத்தில் இன்னும் ஒரு சிலர் இந்த அவலை நிலை தென் மாவட்டங்களில் மட்டும் இல்லை, இன்னமும் பல கிராமங்கள்லையுமே இதே போலத ஒரு நிலைமை தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியா பலருமே கமெண்ட் போட்டுட்டு வராங்க. ஸோ எனிவே தீபா பேசின விஷயம் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.